ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஊர்லேருந்து அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த ரிலேஷன் எங்களுக்கும் தெரிஞ்சவங்க தான். ஸோ நானும் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் ஆர்டர் பண்ணோம். கொத்து புரோட்டா, ரோஸ்ட்டு அதெல்லாமே ஆர்டர் பண்ணோம். புரோட்டா வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அப்படி எப்பாவது ஒருக்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது நாங்கள் சாப்பிடுவோம். ஷேர் பண்ணுறது தான். ஃபுல்லெல்லாம் சா ஃபுல்லெல்லாம் சாப்பிட முடியாது. அந்த ஹோட்டலில் வந்து நல்லா ஜீரணமாகிற மாதிரி அந்த கருப்பு கலரில் அந்த தண்ணி பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரௌன் கலரில். அது வந்து என்னென்னா நல்லா குருமிளகு, சுக்கு, அப்புறம் ஏதோ வேருன்னு சொன்னாங்க, என்ன வேருன்னு தெரியல, நல்லா ஜீரணமாகிற மாதிரி தண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த வாழைப்பழம் வந்து அவர் ஊருக்கு போயிருந்தாருங்க. அம்மா வந்து ஒரு சீப்பு கொடுத்துருந்தாங்க, வாழைக்காயாக கொடுத்துருந்தாங்க. அதில் நான் வந்து ஒன்று எடுத்து பஜ்ஜி போட்டுக்கிட்டேங்க. பக்கத்து வீட்டுக்கும் நான் கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்து அதிகமாக எண்ணெய் பலகாரம் சேர்த்த வேண்டாம் அடிக்கடி அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த வாழைப்பழத்தெல்லாம் வந்து பழுக்க வச்சுட்டேங்க. வாழைப்பழத்தை வந்து பழுக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாழைக்காயை பழுக்க வைக்கிறது என்னென்னா, ஒரு கவர் எடுத்து அதுக்குள்ளே வாழைக்காயை போட்டு நல்லா இருக்க கட்டி வச்சிட்டோம்னா போதும். ஒரே மாதிரி ஒரே ஈவனாக ஒரே கலராக பழுத்துக்குங்க. எந்த ஒரு புகை போடுறது அதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. இது வந்து வெண்டைக்காய்ங்க. எதுக்குன்னா டெய்லி வந்து இப்போ நான் பையனுக்கு வெண்டைக்காய் கொடுக்குறேங்க. ஏன்னா அவன் வந்து டுவெல்த் எக்ஸாம் எழுத போகிறாங்க. வர்ற மண்டே அன்றைக்கி அவனுக்கு பப்ளிக் டுவெல்த் எக்ஸாமு. ஸோ அவனுக்கு வந்து எப்போவுமே அடிக்கடி நான் வெண்டைக்காய் சேர்த்துவேன். பட் இப்போ வந்து நான் டெய்லி சேர்த்திட்டு இருக்கேங்க. இது வந்து அம்மா வந்து ஒரு முருங்கைக்காய் செடி ஒன்று புதுசாக வச்சுருந்தாங்க. அதில் வந்த காய்ங்க. முதல் காய் எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காய் சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட தாங்க வைக்கணும். அதனால தான் இப்படி இருக்குது. அதை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். வெண்டைக்காய் வந்து நான் பொரியல் பண்ணேன். ஒரு டைம் வந்து புளி குழம்பு, ஒரு டைம் மிளகரைச்ச குழம்பு, இந்த மாதிரி பொரியல், அந்த மாதிரி டெய்லி பையனுக்கு வந்து வெண்டைக்காய் நான் சேர்த்தின்னு இருக்கேன். இது வந்து அந்த அன்னைக்கு நைட்டு எங்கள் கோயம்புத்தூரில் ஆகட்டும் ஈரோட்டில் ஆகட்டும் தாளிச்ச சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி வந்து அரிசி பருப்பு சாதம் இதெல்லாம் வந்து ஃபேமஸ்ஸு. அதில் வந்து நான் எப்போ நான் தாளிச்ச சாதம் பண்ணாலுமே வந்து நடக்கடலை கண்டிப்பாக இருக்குங்க. பட்டாணி இருந்தால் அதுவும் போடுவேன். அதுக்கப்புறம் சோயா பீன்ஸு, கேரட் பீன்ஸு, பாசிப்பருப்பு, இது எல்லாமே நான் போட்டு தாங்க நான் வந்து தாளிச்ச சாதம் பண்ணுவேன். அடிக்கடி பண்ணுவேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மாதிரியே இருக்குங்க. ஏன்னா பிரியாணிக்கு போட வேண்டியதும் நான் போடுவேன். நெக்ஸ்ட்டு இது வந்து எங்கள் செடியில் வந்து பூக்கள் இருக்குது. பட் இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய விசேஷங்க. அமாவாசை வருது, சிவன் ராத்திரி வருது, பிரதோஷம், ஸோ இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வருது. அதனால் செடியில் பூக்கள் பூ பூக்கக்கூடிய அந்த பூக்கள் வந்து பத்தாதுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணார் இவர் வந்து, நான் பூ மார்க்கெட்லேயே போய் பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போய் வாங்கிட்டு வந்தாருங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, அது வந்து துளசி. துளசி வந்து நான் எப்போவுமே வார வாரம் பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் கொடுப்போங்க. மற்ற பூக்களெல்லாம் வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கு கோர்த்து கொடுக்குறத நான் அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேங்க. இந்த பூ வந்து அவர் செவந்தி பூன்னு சொன்னாருங்க. பட் எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, இது செவந்தி பூவில் என்ன பூன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாங்க. Bye friends.